மே மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 25:1. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் உமது பாதுகாப்பில் பராமரித்து வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். அப்பா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, இந்த அருமையான நாளில் இயேசுவே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய உள்ளங்களை நீ உயர்த்தி பார்ப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்மை நோக்கி நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை உயர்த்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீரே எங்களுக்கு கண் விழிக்க செய்து உன் பாதத்தில் சரணடைவதற்கு நீர் எங்களுக்கு ஒரு உதவியாக இருந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களை குறித்து ஆண்டவரை கவலைப்படுவதனால், நீர் எங்களை குறித்து அன்பு வைத்திருப்பதனால், நீர் எங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருப்பதனால் தகப்பனே, இந்த நாளை நீர் எங்களுக்காக தந்திருக்கின்றீர். இந்த நாள் முழுவதும் இயேசுவே உமது அரவணைப்பிலும் உமது பாதுகாப்பிலும் கன்னிமரியின் அரவணைப்போடு நாங்கள் வாழுவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. இந்த நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய பராமரிப்பிலும் உம்முடைய தாயின் பராமரிப்பிலும் நாங்கள் வாழுவதற்கு, உம்முடைய தெய்வீக பயத்தால் நாங்கள் வாழ்வதற்கு உதவி செய்தருளும் இயேசுவே. தந்தையே, நாங்கள் உமக்காக வாழுவதற்காக நீர் எங்களை படைத்திருக்கின்றீர். அந்த படைப்பின் மேன்மையை நாங்கள் உயர்ந்தவர்களாக அதை எண்ணி தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே, ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய காரியங்களை குறித்து நாங்கள் திட்டமிட வேண்டும் இயேசுவே. நீர் விட்டு சென்ற அந்த அன்பு, அரவணைப்பு, பாசம் ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரே உண்மைக்கு உண்மை, நீதி, நேர்மை, ஆண்டவரே உம்முடைய கனிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே இந்த நாளில் நீர் எங்களுக்கு உதவி செய்தலும் அதை நாங்கள் வாழ்வாக்கவும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் நீர் எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும் இயேசுவே. அப்பா, மற்றவர்களை ஆண்டவரே நாங்கள் எப்போதும் ஆண்டவரே ஏளனப்படுத்தி பார்க்காமலும் குறைகளோடு நாங்கள் பார்க்காமலும் தகப்பனே ஆண்டவரே எப்போதும் ஆண்டவரே என்னை போல அவர்களும் ஆண்டவரே உயர்ந்தவர்கள் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை எங்களுக்கு தாரும் இயேசுவே. நீரே எங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தீரே, அதை நாங்களும் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்வாக வாழ்வதற்கு தகுந்த ஆண்டவரே மனப்பான்மையும் தகுதியான வாழ்க்கையை நாங்கள் வாழுவதற்கும் உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே சந்திப்பீராக. எப்போதும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீரே உதவி செய்தருளும் இயேசுவே. அப்பா, எங்களுடைய கவலைகள், கண்ணீர்கள், போராட்டங்கள் ஆண்டவரே என்னவாக இருந்தாலும் அதை நாங்கள் முழுமையாக உம்மிடத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து விட்டு என் தேவன் என்னோடு இருக்கின்றார், என்னை காப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயணம் செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா.
அப்பா தந்தையே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே நோயினால் அவதிப்பட்டு அல்லல் படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் பார்த்து இயேசுவே அவர்களுக்கு நீரே உடல் உள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தரலும். ஆண்டவரே, பண பிரச்சனையால் ஒவ்வொரு நாளும் தகப்பனே புலம்பி தவிக்கின்ற மக்களை பார்த்தரலும் இயேசுவே. அவர்களுக்கு கடன் தொல்லையில் இருந்து வெளியில் வருவதற்கு நீரே உதவி செய்தரலும். நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு தேடி கொடுப்பீராக. அப்பா, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தரலும் இயேசுவே. அப்பா, பிள்ளைகளின் படிப்பை குறித்து கவலைப்படுகின்ற தாய்மார்களை நிறைய ஆசிர்வதித்தரும். அப்பா, பெற்றோர்களை நிறைய ஆசிர்வதித்து அவர்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆண்டவரே நீரே செம்மையாக அவர்கள் படிப்பதற்கும் உதவி செய்தரலும் இயேசுவே. அப்பா, இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வாலிப வயதிலே இயேசுவே அவர்கள் தடமாறி செல்லாமல் ஆண்டவரே எப்போதும் நேர்மையான முறையில் அவர்கள் வாழ்வதற்கு உதவி செய்தலும். அவர்களுக்கு தேவையான அப்பா வேலை வாய்ப்புகளை தேடி கொடுத்தரலும். நல்ல வாழ்க்கை துணையை ஆண்டவரே நீரே தேர்ந்தெடுத்து கொடுத்தரலும் இயேசுவே. இப்படியாக இயேசுவே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற ஆண்டவரே பெரியவர்களை பாரும் தகப்பனே. அவர்களுக்கு நீரே உற்ற தந்தையாக, தாயாக, அன்பராக, மகனாக, மகளாக இருந்து அவர்களை நீரே கரம் பிடித்து நடத்தி செல்லும் இயேசுவே. இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை ஏறெடுத்து பாரும், எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.